Ilayasakthi jothidam வாயிலாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சனீஸ்வரன் ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சனீஸ்வரன் ஏழாம் இடத்துல இருந்தால் பெரும்பாலும் திருமண தடை தாமதம் ஏற்படலாம். நல்ல வாழ்க்கை துணை அமையாமலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் அவர் பிரச்சனை பண்ண மாட்டார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷப லக்னம், இதான் ரிஷப லக்னம், இதுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார். ரிஷப லக்னத்துக்கு அவர் சகாயம் பண்ணுவார். அதே மாதிரி கன்னி, அதே மாதிரி மிதுனம், மிதுனத்துக்கு ஃபேவர் பண்ணுவார். கன்னி லக்னத்துக்கு ஃபேவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மகரத்துக்கும் கும்பத்துக்கும் கூட ஃபேவர் பண்ணலாம். அவர் சார்ந்த நட்பு லக்னங்கள், சொந்த லக்னங்களுக்கெல்லாம் ஃபேவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரி லக்னமான மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், இதுக்கெல்லாம் அவர் ஃபேவர் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் ஃபேவர் பண்ண மாட்டார். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாம் மேஷ லக்னத்தையும் எடுத்துப்போம். மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனீஸ்வரனானவர் ஏழாம் இடத்துல போய் உட்காந்துடுறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே நடந்தாலும் மிகப்பெரிய சிக்கல்களை வாழ்க்கையில் உருவாக்குவார். இதில் பார்த்திங்கன்னா மேஷ லக்னம்னாலே சனீஸ்வரனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். செவ்வாய், மேஷம் செவ்வாவோட வீடு, அதனால் சனீஸ்வரனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் அவர் ஃபேவர் பண்ண மாட்டார். அதே மாதிரி ஏழாம் இடத்துல உட்காந்துட்டு, ஏழாம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம், துலாம் வீடு. துலாம் வீடு அப்படின்னு சொன்னாலே அங்கே சனீஸ்வரன் உச்சம் ஆகிடுவார். உச்சம் ஆகிட்டார்னா கண்டிப்பாக ஏழாம் இடத்துக்குரிய எந்த பலனையும் தரமாட்டார், பலத்தோடு இருப்பார். ஆனால் மேஷ லக்னத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு துலாத்தில் தான் உட்காந்துருக்காரு. துலாத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பாதத்தில் உட்காந்துருக்காரு அதை வச்சு பார்ப்போமா அப்படின்னு பார்த்தா துலாத்தில் 3 சாரம் வரும் நட்சத்திர புள்ளிகள். ஒன்று சித்திரை, இன்னொன்று சுவாதி, மூணாவது விசாகம். இந்த 3 புள்ளி தான் இருக்குது, 3 நட்சத்திரம் தான் இருக்குது. சித்திரை செவ்வாவோடையது, சுவாதி ராகுவோடையது, விசாகம் குருவோடையது. இப்போ சித்திரையில் உட்காந்துட்டாரு, சித்திரை சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ சித்திரை சாரம்னு செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காரு சனி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கொஞ்சம் பலம் குறைவாக தான் இருக்கும்.
அதனால் கொஞ்சம் பலம் குன்றிய நிலையில் தான் அவர் செயல்படுவார் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி ராகு சாரம் வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அவருக்கு பலம் அதிகமாகவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக திருமணத்துக்கு விடமாட்டார். அப்படியே ஏதாவது ஒரு கட்டத்தில் நடக்கிற மாதிரி ஆனால் கூட அதை எப்படி எப்படியெல்லாம் கெடுக்கலாம் அப்படின்னு பார்ப்பார். விசாகம் குருவோடைய இதில் உட்காந்துட்டாருன்னா சமபலம், அதனால் அங்கேயும் அவர் பலமாக தான் இருப்பார்னு சொல்லலாம். அப்போ இந்த சாரத்தினால சனீஸ்வரனுடைய பலம் குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 சாரத்தில் 2 சாரம் வந்து ஜாதகருக்கு அன்ஃபேவராக தான் இருக்கும். சித்திரையில் உட்காந்தா மட்டும் கொஞ்சம் பலம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண தடை ஒரு 10லேருந்து 20% குறையலாம். அப்போ 70லேருந்து 80% கண்டிப்பாக தடை இருக்குன்னு தான் அர்த்தம். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா அந்த குருவோட பார்வை. குரு வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு 3ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உபஜயஸ்தானத்தில் குரு இருக்கார். இவர் தன்னுடைய 5ஆம் பார்வையை 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக அந்த 7ஆம் இடத்துக்கு ஒரு கலத்திரஸ்தானத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும். அதன் வாயிலாக திருமணத்துக்கான வாய்ப்புகள் கிட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த குருவோட பார்வை, குருவுக்கு என்னென்ன பார்வை? 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. குரு 3ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு. உட்காந்துக்கிட்டு 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. அதனால் அந்த 7ஆம் இடத்துக்கு ஒரு பலம் கிடைக்கலாம். குருவானவர் 3ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு, அவருக்கு 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்படி இல்லாமல் குரு லக்னத்திலே இருக்காருன்னு வச்சுப்போம். குரு லக்னத்திலே இருந்தாலும் பலம்தான். ஏன்னா அவர் 7ஆம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ குருவோட பார்வை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அது வாயிலாக திருமண தடை குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வேறு எங்கே இருந்தால் வாய்ப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல குரு இங்கே இருந்தாலும் ஜாதகத்தில் இங்கேருந்து பார்த்திங்கன்னா 3 6 3 9 குரு 11ஆம் வீட்டில் இருந்து 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்தாலும், அதாவது களத்திரஸ்தானத்தை பார்த்தாலும் களத்திரத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும். அப்போ இதன் வாயிலாக திருமண தடைகள் குறைஞ்சு திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. திருமணம் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கடினமான விஷயந்தான். இருந்தாலும் குருவோடைய பலம் இருக்குது, குருவோடைய பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுடைய பலம் குறையறதுக்கு வேறு என்ன வழி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹம்ச கட்டத்தில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படி தான் வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு குரு சனீஸ்வரன் வந்து மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம், அம்ச கட்டத்தில். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சனியோட பலம் குறைஞ்சிரும். ஏன்னா நீச்சம் ஆயிடுறாரு. அதனால் சனீஸ்வரனுடைய பலம் ராசி கட்டத்தில் குறைஞ்சிரும். ஏன்னா அவர் எங்கே இருக்கார்? நீச்ச பாயிண்டில் இருக்கார், நீச்சத்தில் இருக்கார். அதாவது மேஷ வீட்டில் இருக்கார். துலாத்தில் இருந்தால் சனி உச்சம், மேஷத்தில் இருந்தால் நீச்சம். அப்போ வேறு எங்கே இருந்தால் பலம் இன்னும் குறையும்? இது நல்ல பலம் குறைவுன்னு தான் சொல்லணும். இப்போ குருவோட பார்வையும் கிடச்சிருக்கு, அதே சமயத்தில் சனீஸ்வரனுடைய நீச்சமாக இருக்கார் அம்சக்கட்டத்தில். அப்போ பலம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அப்போ இன்னும் கொஞ்சம் திருமணத்துக்கான பலம் கூடுது, கலத்துறதுக்கான பலம் கூடுது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேறு எங்கே இருந்தால் பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்தில் இருந்தாலும் பலம்னு சொல்லலாம். என்ன பலம்னு கேட்டேன்னா திருமண பலம் அதிகமாகும். ஏன்னா சிம்மத்தில் இருந்தால் சனீஸ்வரனுடைய பலம் குன்றும், குறையும். பகை வீடு சிம்மம், சூரியன், சூரியனுக்கும் சனீஸ்வரனுக்கும் பகை, பலம் குறைவு. விருச்சிகம், விருச்சிகத்தில் இருந்தாலும் பலம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி இடங்களில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலம் குறையும் சனீஸ்வரனுக்கு. அதனால் திருமண தொடர்பான முயற்சிகளில் கொஞ்சம் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும். இது போன்ற பதிவுகளுக்கு இளைய சக்தி ஜோதிடத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.